Hi friends, welcome to Annams Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை வரப்போகுது இல்லையா, அதுக்கு கார்த்திகை பொரி எப்படி செய்யலாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், அகல் விளக்கு, குங்குமம், மஞ்சள்லாம் வச்சதும் எவ்வளோ அழகாக இருக்குது.
எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சுத்தம் பண்ணிக்கணும். பாகு வெல்லத்தை அப்படியே துருவி வச்சுக்கணும். ஏன்னா இதில் நெல் தூசி இதெல்லாம் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இந்த கார்த்திகை பொரி ஒரு நாள் முன்னாடி கூட செஞ்சு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் நல்லா பத்து நாளை வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். இது அப்படி இப்படி பண்ணோன்னா அந்த தூசி எல்லாம் அப்படியே கீழே நின்றுடும். பொரி மாத்திரம் அப்படி மேலே இருக்கும். அப்படி மேலே எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இதை அப்படி எடுத்துட்டு அப்புறம் நெல் இருக்கான்னு கூட நம்ம பிளேட்டில் போட்டு பொறக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே தூள் தூளாக இருக்கும். அவ்வளோவா நெல் இல்லை, க்ளீனாக தான் இருக்குது. இந்த மாதிரி கருப்பு பொரி இவ்வளோ இருக்குது, தூள் மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இப்போ வெல்லத்தையும் எடுத்து துருவிக்கலாம். அப்போ தான் வந்து அளக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி கத்தியில் வந்து இப்படி துருவிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கார்த்திகை பொரி செய்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். நான் நெல் பொரி இந்த ஆளாக்கில் வந்து எட்டு இருந்தது. அந்த ஒரு பேக்கெட்டு பொரி வந்து எட்டு ஆளாக்கு இருந்தது. நாலுக்கு வந்து ஒன்று. நீங்கள் எதில் வேணால் எடுத்துக்கலாம், எந்த கப்பில் வேணால். நாலு கப்பு எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு வெல்லம். இப்போ இது எட்டு இருக்கிறதுனால நான் ரெண்டு கப்பு எடுத்துக்கணும். அப்புறம் நெய் வந்து கொஞ்சம் நெய் வந்து இந்த தேங்காய் வ வறுக்கிறதுக்கு தான். ஏன்னா ஈரம் இருக்குது இல்லையா, அந்த ஈரம் போக இந்த நெய்யில் வறுத்துக்கணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருந்தால் போதும். சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி. சுக்கு பொடி வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன், ஏலக்காய் பொடியும் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். வெல்லம் போடுற எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சுக்கு பொடி சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் வாசம். சுக்கு பொடியாகவும் கிடைக்குது, இல்லை நீங்கள் சுக்கு வாங்கி கூட பொடி பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நீங்கள் எதில் பொரி செய்ய போகிறீங்களோ அந்த பேனே எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயை போட்டுடலாம். நல்லா தேங்காய் ஈரம் போக வறுபடணும்.
அப்போ தான் வந்து அந்த பொரி பதத்து போகாமல் இருக்கும். அடுப்பை வந்து குறைச்சி வச்சு நல்லா வறுத்துக்கங்க. நெய் பத்தலைன்னா கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஏன்னா ஏற்கனவே அது ரோஸ்ட் பண்ணது தான். கொஞ்சம் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ போதும். இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி. இப்போ வந்து ரெண்டு டம்ளர் வெல்லம் ஒன்று போட்டுட்டேன், இன்னொன்று போட்டுடலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா எப்போவுமே வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் இருக்கும். வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது, அவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இந்த பேனை அப்படியே கழுவிடலாம். ஏன்னா இவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். கழுவிட்டு இதுலேயே வந்து பாகு காய்ச்சிக்கலாம். இந்த பேனை நல்லா கழுவியாச்சு. வடிகட்டின வெல்லத்தை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வெல்லம் பாருங்கள் அப்படியே நல்லா நுரைச்சிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக. இப்போ வெல்லம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாகு எடுத்து இந்த மாதிரி கிண்ணத்தில் விட்டு பார்க்கணும். பாருங்கள் கரையுது. இந்த மாதிரி வரக்கூடாது, கரையாமல் நிற்கணும். இப்போ நல்லா நுரைச்சிட்டு வருது பாருங்கள். இப்போ பார்க்கலாம். இந்த பதம் பார்க்குறச்சே பக்கத்துலேயே நிற்கணும். கொஞ்சம் நம்ம இது விட்டோம்னா கூட முருகிடுச்சுன்னா நல்லா வராது. இப்போ விட்டு பார்க்கலாம். பாருங்கள் அப்படி கரையாமல் நிற்கிது, தெரியுதா? பாருங்கள் நல்லா அப்படியே நிற்கிது. இப்போ போதும். நீங்கள் வந்து உருண்டையாக உருட்டுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் விடணும். இது வந்து கொஞ்சம் சின் அப்படி கொல கொலன்னு இருக்கும். அது பார்த்திங்கன்னா நல்லா கல் மாதிரி வரும். இது வந்து பாருங்கள் அப்படியே மிட்டாய் மாதிரி இருக்கும். இந்த அளவு இருந்தால் போதும். அதுன்னா உருட்டி நம்ம போட்டோன்னா டங்கு மாதிரி வரணும். டங்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பொட்டுக்கடலை, அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பொரியையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடியில் தான் வந்து பாகு இருக்கும், அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மேலே கீழேயாக மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம pori Urundai உருட்டுறதுக்கு தான் டங்கு பதம்னு சொல்லுவோம். pori Urundai கூட நான் உருட்டி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது வந்து உருட்டி இன்னும் பாகு இன்னும் அடுத்த ஸ்டேஜ் போகணும். அதை உருட்டி அப்படியே நம்ம போட்டோன்னா டங்குன்னு சத்தம் கேட்கும். கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, அதுக்கெல்லாமே அந்த பதம் தான். இதுக்கு வந்து கொஞ்சம் முந்தினது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரம் ஆறினா நல்லா உதிரியாக வந்துடும். ஒரு பெரிய பிளேட்டில் கூட இனிமேல் கொட்டி இருக்கலாம். ஏன்னா நம்ம இந்த பேன் சூடாக இருக்கும், அதிலே வச்சு கிளறினா தான் நல்லா கிளற வரும். ஆறிடுச்சுன்னா டக்குன்னு இறுகிடும் வெள்ளைப்பாகு. இப்போ இதெல்லாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதுலேருந்து இதை கூட ஒரு சில சமயம் உருட்டி பார்த்தா உருட்டை வரும். கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு உருட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லாவே உருட்டை வருது, நல்லா வருது பாருங்கள். ஒரு சில சமயம்தான் வராது. இந்த பதத்துக்கே பாருங்கள் நல்லா உருட்டை வருது. நீங்கள் உருட்டி வேணாலும் வச்சுக்கலாம். நல்லாவே உருட்டை வருது. கொஞ்சம் இப்போ வெது வெதுன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உருட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா உருட்டை வரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு கூட அப்புறம் வந்து நீங்கள் டைட்டாக உருட்டிக்கலாம். பாருங்கள், நல்லாவே உருட்டை வருது. ஒரு அஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சேன். அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறிடுச்சுன்னா அப்புறம் உருட்டை வராது. சரி, இதை அப்படியே வச்சிடலாம் அப்படின்னு விட்டுட்டேன். பாருங்கள், திரி போட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. நல்லா திரி எண்ணெய் ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம டக்குன்னு ஏற்றிடலாம். போட்ட உடனே ஏற்றினா தான் வந்து அந்த எண்ணெய் ஊறி வராது. இப்போ பாருங்கள், டக்குன்னு பிடிச்சிருச்சு பாருங்கள். அப்படி ஈஸியாக பிடிச்சிரும்.
இப்போ விளக்கும் ஏற்றியாச்சு பாருங்கள். கார்த்திகைக்கு விளக்கும் ஏற்றியாச்சு, pori Urundai பண்ணியாச்சு, கார்த்திகை பொரி பண்ணியாச்சு. எல்லாரும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தானே இருந்தது. உருட்டை வராதவங்க இந்த மாதிரி பொரி செஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆனதும் பாருங்கள் நல்லா உதிரியாக வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாமே முதல் நாள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சாயந்தரம் விளக்கேற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி karthigai deepam உங்கள் வீட்டில் கொண்டாடுவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த கார்த்திகை பொரியையும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி karthigai deepam. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.